அமைச்சர் அவர்களே, இன்றைய பொழிவாளர் பேராசிரியர் முனைவர் புவனேஸ்வரி அம்மா அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் செந்தமிழும் பைந்தமிழும் என்ற தலைப்பிலே பேராசிரியர் அவர்கள் பேச இருக்கிறார்கள். ஒரு காலத்திலே தேசியம் வளர்த்த தமிழ் என்று கா திரவியம் அவர்கள் நூல் எழுதினார்கள். நாட்டு விடுதலை போராட்ட காலத்தில் பல்வேறு துறைகளிலே தமிழ் வளர்ச்சிக்கு இசைத்துறை, நாடகத்துறை, பே மேடை பேச்சு, இப்படி பல நிலைகளிலே எப்படியெல்லாம் தமிழ் வளர்க்கப்பட்டது என்பதை அவர்கள் சொல்வார்கள். கா திரவியம் அவர் எழுதிய நூல் தேசியம் வளர்த்த தமிழ். அதுபோல் பாரதியார் மாப சிவஞானம் அவர்கள் விடுதலை போராட்டத்தில் தமிழ் வளர்ந்த வரலாறு எழுதுவார். இன்றைய நாள் நாளிலே எங்கும் தமிழ் தேசியம் என்று பேசி வருகின்ற காலம். இப்போ இங்கே அம்மா அவர்கள் தேசியம் வளர்த்த தமிழ், தேசிய கல்லூரியிலிருந்து வந்திருக்கிறதுனால தேசியம் வளர்த்த தமிழ் என்று சொல்லலாம். அம்மா அவர்கள் தேசிய கல்லூரியிலே பேராசிரியராக பணி செய்கின்றார்கள். அவர்கள் இளங்கலை, முதுகலை இந்த இரண்டு பட்டங்களையும் புதுக்கோட்டை மன்னர் மகளிர் கல்லூரியிலே அவர்கள் பயின்றவர்கள். இளங்கலை படிப்பில் பல்கலைக்கழக அளவில் முதன்மை மாணவியாக அவர்கள் முதன்மை இடம், ஃபர்ஸ்ட் ரேங்க் சொல்லுவாங்க, பல்கலைக்கழக முதன்மை, அந்த சிறப்பை பெற்ற பெருமைக்குரியவர்கள். அதுபோல் அவர்களுடைய ஆய்வியல் இளைஞர் படிப்பை மேலை சிவ சிவபுரியில் இருக்கக்கூடிய கணேசர் செந்தமிழ் கல்லூரியிலே அவர்கள் ஆய்வியல் இளைஞர் என்று சொல்லக்கூடிய இந்த எம்பில் பட்டத்தை பெற்றார்கள். அவருடைய தலைப்பு ஆய்வியல் இளைஞருக்கு கம்பனில் பெண்ணியம் அப்படிங்கிற கம்பராமாயணத்தை பற்றிய ஒரு ஆய்வு. நாளைக்கு இங்கே கம கம்பரா கம்பனு கம்பர் விழா நடக்க இருக்கிறது. கம்பனில் பெண்ணியம் நிறைய பொருத்தங்கள். இந்த போன நிகழ்வில் வாலியை பற்றி தம்பி பொறியாளர் பேசினார். அவர் பேசும்போது அவர் சொன்னார், அடிக்கடி ராஜலட்சுமி ராஜலட்சுமி வாலியினுடைய தாயாரை பற்றி. அங்கே அமைச்சர் சொன்னாங்க, அடுத்த வாரம் பேச இருக்கிறவங்க ராஜலட்சுமியே பேச இருக்கிறாங்க அப்படின்னாங்க. அதுபோல் போன கூட்டங்க கூட்டத்திலே பேசிய அவர்கள் தேசிய கல்லூரி பேராசிரியர், இப்பொழுதும் நமக்கு தேசிய கல்லூரி பேராசிரியராக இருக்கிறார்கள். அயல் அயலகத்திலிருந்து நம்முடைய திருச்சி மாநகருக்கு வருகை தந்து, குறிப்பாக தமிழ்ச்சங்கத்துக்கும் வருகை தந்து சிறப்பு சிறப்பு செய்யக்கூடிய பெருமக்களையும் வணங்குகின்றோம்.
உட்காருங்க அம்மா, உட்காருங்க, நான்.
சுவிட்சர்லாந்தில் இருந்தும் லண்டன் மாநகரில் இருந்தும் இங்கே அறிஞர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று தமிழ்ச்சங்கத்தினுடைய அமைச்சர் சார்பிலும் தமிழ்ச்சங்க பெருமக்கள் சார்பிலும் வரவேற்கின்றோம். அவர்களை வருவதற்கு காரணமாக இருந்த அம்மா மங்களமேரி அம்மா அவர்களையும் வரவேற்கின்றோம். இவர்களுடைய முனைவர் பட்டாய்வு புனித வளனார் கல்லூரியிலே அந்த வாய்மொழி தேர்வுக்கெல்லாம் நானா நான் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைத்தது. மு மேத்தா கவிதைகளில் சமுதாய சிந்தனைகள் என்பது அவருடைய முனைவர் பட்ட ஆய்வு தலைப்பு. பதினெட்டு வருட பணி அனுபவம் பெற்றவர்கள். ஐந்து நூல்களை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். மூன்று நூல்களுக்கு தொகுப்பாசிரியராக இருந்திருக்கிறார்கள். ஐம்பத்தோரு கருத்தரங்குகளிலே உள்நாட்டு பன்னாட்டு தேசிய கருத்தரங்குகளிலே அவர்கள் பங்கு கொண்டு அவர்கள் ஆய்வு கட்டுரைகளை அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார்கள். பதினைந்துக்கும் மேற்பட்ட விருதுகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதில் சில ஆஸ்திரேலிய பல்கலைக்கழகத்தின் சார்பாக சிலப்பதிகார தேனருவி, நல்ல பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர். அவர்கள் படிக்கின்ற காலத்திலேயே நிறைய தமிழகத்தினுடைய பல மேடைகளிலும் அவர்கள் சென்று அவர்கள் தமிழ் முழக்கம் செய்தவர். அதனால் சிலப்பதிகார தேனருவி, சீர்மண்ணு பேராசிரியர் தமிழமுது அறக்கட்டளையின் சார்பாக அவர்கள் அந்த விருதை பெற்றிருக்கிறார்கள். ஞானச்சுடர் என்ற விருதை அரிமா சங்கத்தின் சார்பாக அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். திருப்புகழ் செம்மல் என்ற விருதை திருப்புகழ் மையத்தின் சார்பாக அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். பல்வேறு தொலைக்காட்சிகளிலெல்லாம் அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். கலைஞர் தொலைக்காட்சியில் நேர்காணல் முப்பது நிமிடம் அந்த நேர்காணல் ஒரு இன்டர்வியூன்னு சொல்ல முடியும், அந்த நேர்காணலிலே அவர்கள் வந்து தமிழ் முழக்கம் செய்திருக்கிறார்கள். பொதிகை போன்ற தொலைக்காட்சிகளில் நிகழ்வுகளிலே அவர்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட பட்டி பட்டிம பட்டிமன்றங்களிலே அவர்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள். எட்டு முனைவர் பட்ட மாணவர்களுக்கு அவர்கள் நெறியாளராக திகழ்ந்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு சிறப்புகள் பொருந்திய நம்முடைய பேராசிரியர் முனைவர் ஆ முனைவர் புவனேஸ்வரி அவர்களை வருக வருக என்று தமிழ் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக வரவேற்று அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அவங்க மேடைக்கு அவங்க ரெண்டு பேரும் மேடைக்கு.
அதற்கு முன்பதாக சுவிட்சர்லாந்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வாங்கம்மா, வாங்கம்மா, வாங்க
உங்களை எல்லாரும் பார்க்க வேண்டும்ங்கிறாங்க. பார்க்க வாங்க வாங்க.
அம்மையார்கள் இருவரையும் வாங்கம்மா. நீங்க வந்தால் சிறப்பு தான். நீங்க வந்து நடைக்கு வாங்க, வா வருக. நிகழ்ச்சிக்கு இப்போது அம்மா அவர்கள் பேசுவார்கள்.